ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகள் தொல்லை என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். அடுத்த வாரம், அதாவது நாளைக்கு என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். நாளைக்கு சின்ன மருமகள் தொடரில் வந்து பார்த்திங்கன்னா போஸை வந்து மாட்டி விடணும்னு சொல்லிட்டு தமிழோட அப்பா பிளான் பண்ணாங்க. அதே மாதிரி மாட்டி விட்றாங்க. மலரோட அப்பா வந்து இல்லை, போஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே 2 மூட்டையை வச்சான்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாட்டையால் அடித்து இனிமேல் இந்த வீட்டு வாசலுக்கே வரக்கூடாது, ஓடுடா அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுறாரு. சேதுவை விளக்கிட்டு ஈஸ்வரி வந்து சொன்னாங்க, இனிமேல் எல்லாமே இதுதான், சொத்து கூட வந்து பார்த்தீங்கன்னா சேதுக்கு கிடையாது, இவனுக்கு தான் வரப்போகுதுன்னு ஆட்டம் போட்டிருந்தாங்க. இப்போ விரட்டி விட்டது மூலமாக என்ன சொல்லுதுன்னு தெரியாமல் திருதுன்னு விட்டுட்டு இருக்காங்க. தமிழ் வந்து சொல்கிறாங்க, இதெல்லாம் ஆரம்பம் தான், இன்னும் என்னதான் நடக்க போகுது பாருங்க, என்னமோ உங்கள் பையன்தான் எல்லாத்தையும் அலப்புறா, சீக்கிரமாகவே வந்து பார்த்தீங்கன்னா சேது அப்பா ஏற்றுக்க தான் போகிறாரு, நீங்கள் பார்க்கத்தான் போகிறீங்கன்னு சொல்கிறாரு. இதுக்கப்புறம் என்ன சொல்லணும்னு தெரியாமல் ஈஸ்வரி வந்து திருதுன்னு முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. பாண்டியன் ஸ்டோரில் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். பாண்டியன் ஸ்டோரில் வந்து தங்கமயிலோட ஃப்ராடு தானே எப்போ தெரிய போகுது காத்துக்கிட்டு இருக்காங்க. அது அந்த சமயம் வந்து பணம் கம்மியாகுதுன்னு கண்டுபிடிச்சிட்டாரு. அப்போ கதிர் தான் எடுத்துக்கிறான்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியில் போடா அப்படின்னு சொல்கிறாரு. இதை பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா சரவணன் வந்து உண்மையை சொல்கிறார். அப்பா சரவணன் காணாமல் போனது காரணமே வந்து பார்த்தீங்கன்னா நான் தான், என்னால் தான் காணாமல் போச்சு, தங்கமயில் வந்து தப்பாக பண்ணிட்டா, அந்த ஹோட்டலோட வந்து 28,000 ரூபா அதுக்காக தான் வந்து கதிர் எடுத்தா, என்னால் தான் எடுத்தான்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டு அவர் வந்து திகைச்சு போகிறாரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பொறுப்பு நான் தான்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு. அதனால வீட்டை விட்டு போனால் நான் தான் போகணும், நான் தங்கமயில கூட்டின்னு வெளியில் போட்டா அப்படின்னு கேட்குறாரு. இதை கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி பார்த்து தங்கமயில பார்த்து முறைக்கிறாரு. தங்கமயில் அப்படியே பயந்து போயிட்டாங்கன்னு சொல்லலாம். ஏற்கனவே ஆதார் கார்டுக்காக பயந்துருக்காங்க. இப்போ 27,000 ரூபா ஹோட்டலில் எதுக்குமா பண்ணேன்னு கேட்பாரோ அப்படின்னு சொல்லி பயந்து போய் அப்படியே நடுங்கி போய் வந்து முழிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தங்கமயில் ஆதார் கார்டை இன்னும் வந்து பார்க்கல, ரிஜிஸ்டர் போது பார்க்க போகிறாரு. இதெல்லாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து பாக்கியலட்சுமி serial இல் என்ன போடுறாங்க பார்க்க போகிறோம். பாக்கியலட்சுமி serial இல் அடுத்த வாரம் இனியா டான்ஸ் வந்து ஆடுறாங்க, சூப்பராக ஆடுறாங்க. ஆடின உடனே செலக்ட் பண்ணிடுறாங்க. இதை பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா கோபி பயங்கரம் வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காரு. ஆஹா ஓஹோன்ட்டு எம்பொண்ணு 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 சொல்கிறாரு. உடனே எழில் வந்து பார்த்துட்டு அதான் தெரியுமே நல்லா, ஆனால் என் பொண்ணுன்னு சொல்லி இப்படி தானே பண்ணிப்பாருமா, அதெல்லாம் பூசாமா அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கப்புறம் என்னென்ன கூத்தெல்லாம் நடக்க போகுது பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகா கல்யாணம் தொல்லை என்ன போடுறாங்க பார்க்க போகிறோம். ஆகா கல்யாணம் அப்படிங்கிற தொல்லை வீட்டுக்கு மகா வரவே மாட்டா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. சூர்யாவோட அம்மா வந்து போய் மகா வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாரு. இதை பார்த்துட்டு வீட்டில் வந்து சித்தி அவங்களாம் வரவே மாட்டா வந்துட்டாளா அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மகா வந்து உண்மையிலே இங்கே வந்து சூர்யா அந்த குழந்தையோட அம்மா யாரும் கண்டுபிடிக்க போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்த வாரம் இதெல்லாம் வந்து காட்ட போகிறாங்க.
மகாநதியில் என்ன போட போகிறாங்கன்னா, யமுனா வந்து அம்மா அப்பா வீட்டில் கொண்டு விட்டுட்டு வராங்க கொடைக்கானலில். எல்லாருமே குடும்பத்தோடு போகிறாங்க. அவள் அம்மா அப்பா பார்த்துட்டு இவளுக்கு ஆரத்தி ஒன்று தான் கேடா சொல்லி தட்டை வந்து தட்டி விட்டுறாங்க. யமுனா வந்து கதறி அழுறாங்க. அப்புறம் உள்ளே விளக்கேற்ற போகும்போது அப்படி தான் தட்டி விட்டுறாங்க. இப்படி இருக்கிற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி யமுனா விட்டுட்டு போகிறது அப்படி சொல்லி நிவினை பார்த்துட்டு சொல்கிறாங்க. நிவின் உன்னால தான், உனக்காக தான், நீ தான் யமுனாவை பார்த்துக்கணும், உன்னை நம்பி தான் நாங்கள் விட்டுட்டு போகிறோம் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் யமுனா கிட்ட வந்து ஏற்கனவே நிவின் வந்து சொல்லியிருக்காரு, இந்த ஜென்மத்தில் உனக்கு எனக்கும் எந்த உறவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. அதனால என்ன ஆக போகுதுன்னு தெரியல. நிவின் வந்து மாற போகிறாரா என்ன ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தங்கமகளில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து இவரோட மாமா வந்து பார்த்தீங்கன்னா மாமா வந்து வந்துடுறாரு. நேராக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன நான் வந்து எனக்கு தெரிஞ்சு போச்சு அஞ்சலி, நீ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அம்மா வந்து எழுதுன லெட்டரை பார்த்துறாரு, நீ தெரியாமல் தான் அடிச்சிருக்க, வேணும்னே பார்க்கல, எங்கள் மாமாவோட ஆயுசு அவர் போய் சேர்ந்துட்டா, நீ கவலைப்படாதே அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயம் வாசு வந்து பார்த்தாருனா இதை உடனே நேராக போய் சொல்கிறாங்க. மாமா வந்து பார்த்தேம்மா, மாமா வந்து அஞ்சலி கூட பேசிக்கிட்டு சமாதானம் பேசிக்கிட்டு இருக்காருன்னு சொல்கிறாங்க. இதை பார்த்து சித்தி நிஜமாவாடா சொல்கிறா, ஆமாம் அங்கே சமாதானம் பேசுகிறாங்கன்னு சொல்கிறான். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.